எனது உயிரினம் மேலான என் தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்கள் தாலிகளே இந்த திரைப்படத்தை முன்னோட்டத்திற்கும் விழாவிற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே முன்னால் அமைந்திருக்கும் மாதரசிகளை இயக்குனர் செந்தில்நாதன் அழகப்பன் மற்றும் இயக்குனர் பேரரசு அவர்களே ராஜசிம்மன் நடிகர் மஸ்தான் மஸ்தான் பள்ளியரசர மாஸ்டர் நானும் டான்ஸராக இருக்கலாம் ஆயிரக்கணக்கான பாட்டு ஆடி இருக்காப்புல பிடிக்க முடியாது அவ்வளோ கடின உழைப்பாளி டான்ஸ் மாஸ்டர் மஸ்தான் சந்தான பாரதி அவர்களே அப்படி அவர்களே தோபாலி அவர்களே கோவிந்தராஜ் அவர்களே இயக்குனர் ஏஎல் ராஜா அவர்களே எல்லாருக்கும் வணக்கம் சூரியனும் சூரிய காந்தியம் சூரிய இங்க நாற்பது வந்துருச்சு அங்க காந்தி தான் வரல சூரிய காந்தி அதாவது ராகுல் காந்தி வரல இது சிரிக்கிறதுக்காக சொல்லல ஏன் வரல இப்ப நான் ஒருத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இதோட சம்பந்தப்பட்டதுனால சொல்லு காடா கத்தனை கரடியா கத்தனேன் எப்பயாவது முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது நான் மொத்தமா இந்த இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் ஆனா நான் தான் சொன்னேன் பிரைம் மினிஸ்டர் கேண்டடேட் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு அந்த டீம்ல யாருமே சொல்ல மம்தா பானர்ஜி சொல்லல சரத்பவார் சொல்லல ஆனா இங்க திமுக சொல்லல அதனால அவர் வரல என்ன இல்ல ஆங்கம்னா விசாராயத்துக்கு பெரிய விஷயம் அதெல்லாம் வரும் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா மாற்றம் வரணும் அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலுல பண்ணி வந்தாங்க பத்தொன்பதுல பண்ணி வந்தாங்க இங்க சில விஷயங்கள் இப்ப பிஜேபி இன்னொரு ஒரு இப்ப பத்தாவது ஆண்டு தாண்டி அஞ்சாவது ஆண்டு ஆண்டு போகுது பதினஞ்சு வருஷம் வரைக்கும் ஓட்ட போறாங்க அத பிடிச்சவங்க இருக்கலாம் அந்த சித்தாந்தம் பிடிச்சவங்க இருக்கலாம் பல கட்சிகள் இருக்கலாம் இப்ப பேரரசெல்லாம் இருக்காரு பல பேர் ஆலயம் இருக்கலாம் அது வேற விஷயம் ஆனா ஏமாத்தி பொழைக்காத ஏமாத்தி ஒருத்தன வராது மிகப்பெரிய சோதனைகளை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமா சருக்க விற்றதே அதுதான் அந்த காசை போட்டு பேரம்பாக்கத்துல ரெண்டு பிளாட்டை விற்று போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்னா நின்றுன்னு அவ்வளவு பெரிய அனுபவங்கள்ல சொல்லிச்சேன் நான் அதை சொல்லி இவங்களை சோகத்துல மோகடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியும் இல்லையா இப்போ சமூக நீதி பத்தி ரொம்ப பேசுனாங்க இப்பறம் டைரக்டர் ஜாதி இல்ல ஜாதி இல்ல ஜாதி இல்ல தான் இருக்கீங்க அது இல்லாம அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் இந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள மறுக்கப்பட்டதுக்கு அங்க ஜாதி அந்த இதுக்காக தேவைப்படுது பேரரசர்கள் சந்திரவை பத்தி நீ வாத்தியாரு அவர் எந்த கோணத்துல எதுக்காக சொல்லி இருக்காருன்னு புரிஞ்சுட்டு பேசுங்க சந்திரங்கறது ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவரை வச்சுதான் செய்தின்னு படமும் எடுத்தாங்க அது முதல்ல புரிஞ்சுக்கங்க ஜாதி கூட அதை சொல்லிட்டு போனீங்கல்ல எல்லாம் சொல்றாங்கல்ல ஏன் என்ன போட்டு வச்சிருக்கீங்க பொண்ணு பொன் ராதாகிருஷ்ணன் போடுங்க நம்ம தோத்து போனாங்களே கவர்னர் தமிழிசை ஒரு மக்களை சந்திக்காம மக்களை முட்டாளாக்கிட்டு மக்களை எல்லாம் அடிமாடா நடத்திக்கிட்டு அந்த ஜெய்சங்கர் உகாதீங்களா எந்த தேர்தல் கேட்டான் காங்கிரஸ் திணிச்சு நான் அப்படிங்கிறேன் நான் இது ஒண்ணு வெளிப்படை அதான் சொல்லுவேன் நடப்பு வேற அது வேற மக்களை வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு மாதவரிசையில் மன்னிக்க என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்க உன் பருப்ப வேக வச்சுக்க நான் இங்க என் பருப்ப வேக வச்சுக்கிறேன் எல்லாம் மீண்டும் மோதி மீண்டும் மோதியும் நாங்க வர போறாங்க மிகப்பெரிய இது அவர் சரியா நான் ஒருத்தன் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் இப்ப எல்லாம் மாஸ்க்கு சொல்றப்பல வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் நீங்கம்மா எடுத்தூர் போயிட்டாரா வெள்ளக்காரன் போய் சொல்ல மாட்டான் இப்ப எலவன்த் மாஸ்க்கு சொல்றா இல்லையா எலவன்த் மாசுக்கு சொல்றாப்லயா அது வந்து எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடணும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி பெர்சன் ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் இந்த ஓட்டு மிஷினு கையில் கொடுங்க ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் ரிச்சி சீட்ல இருந்து ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டேன் ஒரு சால் சால்ட்ரிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் கூட நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனை கொடுக்குறீங்களோன்னு ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி விட்டாரு நீ எப்படி சொன்னா என்னப்பா பேசவே விடுது அங்க சொன்னாங்கல்லாம் நீ தான் இந்த போட்ல அதிக நேரம் பேசுவீக்க அப்படின்னு என்ன எழுதிட்டு போன இல்லைங்க இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு படம் எடுக்கிறோம் இவ்வளவு செலவழிச்சு எவ்வளவோ போராடுறோம் எங்கப்பா சவுந்தர் போயிட்டாரா இருக்க மாட்டா பிள்ளையா இல்ல இது இப்ப வந்து எல்லாமே ஒரு புடிச்சு வச்ச ஒரு அது என்ன புடிச்சு வச்ச அது பிள்ளையாருன்னு சொல்லக்கூடாதுதான் மன்னிருச்சு விட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி ஆஹ் குறைஞ்சது அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காருங்க ஈரோவா நடிக்கிறாங்க அதுக்குன்னு சில சேனல் இருக்கு அதுக்கு என்ன அந்த டாப்ல இருக்கிற கம்பெனிகள் இருக்கு அவங்கனால இவங்களுக்கு இவங்கனால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசெல்லாம் எல்லாம் கவலைகாரம் பண்ணி அரோகரா பாவம் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்னும் இதெல்லாம் இல்லை அவர் இல்லாம பேச முடியாது அது எழுபது ஐம்பது அவருக்கு பாருங்க ஹீரோனி கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருங்க ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொருத்த மொண்டாடியா இருக்கணும் தப்பா இல்லை நடிகையா சொல்றேன் அது யாருப்பா ஐசு வேற அவங்களுக்கும் வயசு அதுவும் கொஞ்சம் கண்டு தட்டிருச்சு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரொடியூசர்லாம் அவங்கள நடிக்கவும் வச்சாகணும் இங்க இவர் இவரும் நடிக்கணும் நான் ஏன் சொல்றேன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நாசமா போகுது பாக்குறதுக்கு ஆள் இல்ல மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும் ஆ தலைவர் படம் வரும் ஒண்ணு உட்காரது இல்ல பில்டப் பண்றாங்க எல்லாமே பில்டப் பில்டப்லயே சினிமா போயிட்டு இருக்கு இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி இப்ப கவுன்சில் இருந்து இவன் எங்க இவரு போயிட்டாரா அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் ஓடி போயிடுறாங்க பிக்கவே மாட்டாங்க நம்ம இப்ப இவருப்பா நம்ம கிழக்கு வாசல் டைரெக்டருங்கப்பா ஆஹ் உதயகுமார் சார் அவரும் போயிடுவார் அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிடவாசி இது என்னென்னமோ பேசுறீங்க அதெல்லாம் சமூக நீதி இங்க இருக்கு முதல்ல பெரியார் சொல்றீங்க அவரளவுக்கு ஒரு ஆஹ் எண்ணத்தை சொல்றது இப்ப ஆண்டு இருக்க கட்சி பெரியார் அண்ணா சொல்லு அங்கங்க கட்டடம் கட்டுறாங்க நாற்பது பெர்சன்ட் கமிஷனை வாங்கிக்கிறாங்க செலவு வைக்கிறாங்க என்னென்னமோ கட்டுறாங்க பெரியார் சொல்றபடி அவரோட கூட்டுறபடி நீங்க வாழ்றீங்களா எளிமையா இருந்தார் தண்ணி கொஞ்சம் கொடுப்போம் பெரியார் எவ்வளவு எளிமையா வாழ்ந்தார் அந்த மாதிரி நீங்க வாழ்றீங்களா பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ தேர்தல் இது மூலமா இருந்தவன் பண்றா அந்த மிஷின் நடக்காது அழகா நூத்தி இருநூத்தி எழுபதுல குத்தி வச்சுட்டு கேப்பாங்க சில பேர் முட்டாள்தனமா பேர் என்ன குடிக்கல போனா என்ன ஆ எப்படிப்பா இது அது எப்படி இங்கெல்லாம் இவங்க எல்லாம் எப்படி ஜெயிச்சாங்கோ நீங்களும் அவன் அவ்வளவு முட்டாதா பத்து வருஷம் ஆனிட்டு பதினோராவது வரை உட்காருவேன் சரியா அங்கங்கே எங்க குத்தி வைக்கணுமோ நான் போற இந்த பொரு என்ன இருநூத்தி எழுபது இதுல என்னென்ன பண்ணி வைக்கணுமோ விளையாட்டு இல்ல ஆறரை லட்சம் மெஷின் ரிப்பேரா போயிருக்கு அதான் ரிப்பேர் பண்ணிருக்கான் இது எங்கேயாவது நீங்க போட்டீங்களா நீங்க பதில் சொல்லுங்க ஆர்டர் லட்சம் ஏப்பா நீ ஆர்டர் குடுத்து வாங்குறீங்கள ஒரு மிஷின் ரிப்பேர்னா பரவாயில்ல ஆறரை லட்சம் மிஷின் எப்படி ரிப்பேர் எப்படி ரிப்பேர் ஆகும் திறந்து பிரிச்சு அது என்னென்ன வைக்கணுமோ வச்சு ரிமோட்டர் எல்லாம் பண்ணி இந்த பைத்திய ஆரம்பத்துல இருந்து சண்டை போட்டுதாங்க இருக்கு நந்தினின்னு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது ஒருத்தர் இல்ல லட்சக்கணக்கான வக்கீல் போறான்னாங்க என்னன்னு தெரியல நீ ஆண்டு போ நல்லபடியா ஆளு ஐம்பது வருஷம் ஆண்டாப்ல துக்ளக் ஆண்டா முகமது பின் துக்ளக் ஐம்பது வருஷம் நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி முக்கால் வருஷம் அவருக்கு பண்றாரு அதுக்கு அந்த காலகட்டம் வேற ஆனா மக்கள் அமைதியா வாழ்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமா வச்சிருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்டி லொட்டு பணச்செல்லாம மக்களை கொலை பண்ணி வாட்டி வதச்சு இப்பவும் ஆஸ்பத்திரிகளை கெடுத்து வச்சுட்டாங்க கொரோனா சொல்லிட்டு பிரச்சனைகளை பேசணுமா இல்லையா முன்னாள் குழந்தை பிறகு எல்லா இடம் சிட்டியில நீங்க பாருங்க கொரோனாக்கு அப்புறம் எல்லா ஆஸ்பத்திரியுமே இன்னைக்கு நீங்க பேசுவாங்க ஆனா சிசரின் இல்லாம நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சிசரின் வைக்கணும் அவங்களுக்கு ஜவ காசு அதுக்கப்புறம் கொண்டு கொண்டு இன்குபேட்டர்ல வைக்கிறது அங்கே வைக்கிறது நிமோனியா ஜாண்டிஸு இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படி இல்லையே எங்க யாராவது ஏன்னா ஆஸ்பத்திரியில் பிறந்த மாதிரிங்களா யாராவது செவிதாய் வரும் போட்டு பத்து ரூபாய் வாங்கிட்டு போயிருக்கோம் அந்த காலத்தில் நூறுரூவா வாங்கிட்டு போவாங்க குடல் சுத்திக்குச்சு கருத்துல எத்தனை குழந்தைகளுக்குடா குடல் சுத்தம் சார் அநியாயம் பண்ணுறாங்க கொரோனா ஏன் நான் இதுக்கு இந்த பிரதமர் மோடியோட பேச்சு கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் பார்னிக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஒரு சி கடைசியில பார்த்தா என்னன்னு பஞ்சாயிரம் கோடி பஞ்சாயிரம் கோடி எவ்வளவு காரை கொடுத்திருக்கான் அப்ப மக்கள் எல்லாம் ஆட்டு மந்தையில விட நாயோட கேவலம் நடத்துறீங்க எத்தனை பேர் உயிர் வேலை போச்சு இப்ப நீச்சாரம் ஒரு பேர் செத்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டுல இவன் விற்கி வெசம் சாராயத்தை விட மோசமானது ரெண்டு வருஷம் கழிச்சு சேவா இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு இரநூறு தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் செத்துருப்பான் அது தெரியாது ஏன்னா குடிச்சு குடிச்சு குடிச்சா சேர்த்தான் போயிட்டாப்ல இல்லையா மதுவும் ஒழிக்கணும் ஒழிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளருது பண்ண மரம் வளருது அதுல வந்து நீங்க அது என்னப்பா கல்லு ஆரோக்கியமானமாவை பணம் பாதெல்லாம் கிடையாது கல்லு ஷாம்பேன் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் ரூபாய்க்கு நான் பாட்டில் விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல்லு தான் ஷாம்பெயின் நீ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குவாலிட்டியா கூடு குவாலிட்டியா கூடுன்னு தான் சொல்றேன் மது டோட்டலா இந்த டாஸ் வாக்கை இழுத்து மூடு இந்த சரக்கோட சேர்த்து அதையும் இழுத்த மூடு பேசிதான் ஆகணும் நீ பேசுறீங்க இல்ல இங்க வாங்க முன்னாடி சில பேர் பேர் சொன்னா ஜாதியை ஒழிக்கிறோம் எதுக்கு சமூக நீதி கிடைக்கலையே கட்சியில சமூக நீதி இல்ல எல்லாத்துக்கும் தர தரமாட்டேங்கிறீங்க நான் போய் ஏதோ ஒரு ஊரல் பொருச்சு நம்ம போவோம்பா பாங்க நாலு லட்சம் பேர் உருது வேலூர்ல நான் நிற்பேன் என் காசை போட்டு போன என்ன இது நாலு லட்சம் பேர் ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெல்ட் வண்டியர் இடத்துல வண்டியை நிற்க வைப்பாங்க செட்டியார் சட்டியை அன்னைக்கு வைப்பாங்க நாடா நாடா அன்னைக்கு வைப்பாங்க ஓட் பெல்ட்டு ஓட்டு வங்கி அது பண்ணி தான் ஜெயிக்கிறாங்க இல்லையா சரி நமக்கு போடுவாங்க நானும் க பத்தனை இவன் பேச்சதை தான் அங்கே கூட்டு போனேன் இந்த குணாஜி நிறைய பேர் அங்க என்னால முடிஞ்ச அளவுக்கு போறேன் ஒரு முஸ்லீம் கூட எனக்கு ஓட்டு போடல சத்தியமாக அவங்க ஜாதி இல்ல இல்ல அது எப்படின்னா பஞ்ச ரூபாய் அராம்கா பைசா அப்படி ஒரு துறை தான் பேசல அடே ஐநூறு ரூபாய் காச வாங்கிட்டு ரஞ்சான மாசத்துல நோன்பு வச்சுக்கிட்டு நீ இதா நீ எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்குதான் போடலாம் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் அது நகமும் சரியமா அப்படி இருக்கு அதாவது அதுக்காக உங்க சரின்னு சொல்ல வரல இவ்வளவு கல்வி நடக்குது பாருங்க இந்த நாடு மாசமா போனது எல்லாத்துக்கும் காரணம் அண்ணாவுக்கு அவர் ஆதரவு கொடுத்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இல்லையா அண்ணா இறக்குறாரு அன்னைக்கு கருணாநிதி மது தூக்குறாரு கதர்வாரு படிச்சு படிச்சு ஹிஸ்டரியில படிக்கிறதும் எல்லாத்துக்கும் தெரியும் காகமில்ல கதர்வாரு போய் எப்பா தூக்க அதை காமராஜரையும் கூட்டிட்டு போறாரு வீட்டுக்கு போற கதர்றாரு அந்த சமூக வீணா போயிடும் நீ வந்து மது விளக்கு தூக்காத இது ரொம்ப ரொம்ப தப்பு மது விளக்கு இருக்கிறோம் அப்படி முடியாது முடியாது அவரு ரத்தம் கக்கி செத்து போனார் காரணத்தை டெல்லி வரைக்கும் போனார் போராடுறாரு எழுத்து கூட்டம் போடுறாரு இவங்க எழுத்து கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மது சர்க்காய் அதிக்கிறா அங்க நிக்கிறா இங்க நாரு மோசமானது ஒ சாராயம் எல்லா கடையிலும் இந்த தான் இருக்கு அவனு கூட அடிக்கிறான் கடி சாராயத்தை விடுங்க சூரியனும் சூரிய காந்தியும் கேட்க நல்லா தான் இருக்கு சூரிய காந்தி எல்லா மருந்தும் சாப்பிடலாம் எல்லாத்துக்கும் போய் அது இருக்கட்டும்பா துண்டு கட்டிடுச்சு அந்த படத்துல வாங்க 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 கொடுத்தா தண்ணி கொடுக்குறேன் பேசிட்டு பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி கதாயி தங்கச்சி பார்ப்பேன் நீ இவங்களே காட்டுறாங்களே ஒரு நாட்டுக்கிட்ட ஒன்னு அடிச்சா அது இங்கே அவ்வளோதான் என்னப்பா

இப்படிதான் நடத்துவோம் முதல்ல மாதிரி சார் நீங்க வாழ்த்திட்டு போறேன் நானே வாழ்த்து நானே பேரரசு கூட பிரச்சாரத்துக்கு வரேன் நீ வாக்கு சீட்டுல வாக்கு சீட்டுல தேர்தல் நடத்து நாடே கேக்குதா இல்லையா அது அப்படியே உள்கூத்து இருக்கு இப்ப திமுக ஓபன் சொல்றேன் நாற்பது சீட்டு வச்சிருக்கீங்களே நாங்க தேர்தலில் பங்கு பெற மாட்டோம் நாங்க வாய்க்காட் பண்றோம் நீ வாக்கு வாக்குச்சீட்டுல நடத்து ஏன் ஓம் உன் மறுப்பாங்க வச்சுக்க இந்த மிஷின் அங்கிட்ட தள்ளிடுறேன் நான் இங்கே வந்து செட்டப் பண்ணி இங்கே பண்ணுறேன் அதுதான் நடக்குது இது இந்த மிஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊத்துக்கிட்டு தான் இருக்கும் அதே முட்டாளாக தான் ஆக்கிட்டு இருப்பாங்க நாட்டில் ஒரு முன்னேற்றமாக வராது தமிழ மிச்ச போறது இல்லை தீர்மா மீனவ பிரச்சனை தீரப்போறது இல்ல கடிதம் எழுதுவாங்க நீட் இன்னும் அவன் நாற்பது சேனல் நடத்துறான் அத வச்சு கையில கிடைச்சா அடிச்சு விரதிகட்டே மண்டே குழந்தை ஒரு நாலு பேரை அது இது ஐயோ அந்த பொட்டி வீட்டுல நம்மளதா இருக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு எவ்வளவு அநியாயம் பண்றாங்க வாங்கி பாருங்க எந்த பிரச்சனையா தீருதா இந்த நீட்டை பத்தி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்திட்டு தான் எனக்கு வாயில் வருது இது ஏமா வீட்டு தான் வருவாங்க இன்னைக்கு நான் மீனவன் கைது பண்றான் நம்ம காவேரி தண்ணி வர போறதில்லை முல்லைப்பரியர் வர போறது இல்லை பாலாறுல தண்ணி வர போறதில்லை இவனையும் இந்த சாராயத்தை வித்து பொழச்சி இதே நாட்டு நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையான சமூக நிதி வரணும் இந்த பொய் திராவிடம் ஒழிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரியகாந்தியம் அந்த மாதிரி படம் எடுக்கிறவங்களை நான் இப்ப வந்து பாராட்டு சொல்றோம்னா அதுக்கான கட்டமைப்பு யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க இப்போ செந்தில் நான் அப்பள ஒரு இயக்குனர் ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணுவார் நான் ஒரே நாள் நாலு காட்சி கொடுத்து நடிச்சது அவரால் தான் ரெண்டு படம் அவரது இருக்கும் சரத்குமார் சார் ஒன்று என்னோட புதுப்பையனோட ஒன்று தங்கமான தங்கச்சி இங்கிட்டு ஆமாம் அவரும் பெண்ணாலே அதுக்குதும் பெண்ணாலே என்ன ஹீரோவா நடிக்க வச்சீங்க ஆனா அந்த அருண் பாண்டே உடவே இல்லை ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் இருந்த நான் என்னதான் பண்ண முடியும் ஒண்ணும் விடல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்ட இல்ல டான்ஸ் எப்படின்னா பயங்கரமான திருமண ராசிக்கல பண்ணி ஒரு குணா கமல்ஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்துல அப்படி எப்படின்னாங்க ஆனா காலத்துக்கும் அழியாமல் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு இயக்குநர் இருக்காங்க அவங்களை பயன்படுத்துறவங்களோட கட்டமைப்புகளை உருவாக்கணும் இப்ப தேட்டர்ல விட ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்குன்னு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சிகளை இந்த எளிய படங்களுக்கு திரையரங்கல்ல ஒதுக்கணும் கண்டிப்பா இதெல்லாம் செய்யணும் ஏதா செய்வா எந்த நாயும் பேசாது எல்லாம் ஒரு நாயும் இப்ப குமிச்சு கிடக்குது அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அவனுக்கு வச்சிருக்கானுங்க எத்தனை நாடுகள்ல எத்தனை கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அதை ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு ஒண்ணும் ஆதங்கம் இது வந்து ஒரு இல்லை உண்மையை தான் பேசுவேன் உண்மையை தவிர நான் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது அதை தொடப்பு கட்டையில அடிச்சு அடிச்சாதான் உட்கார வைக்க முடியும் உண்மையான தேர்தல் நடத்தி உண்மையான தேர்தல் நடத்தி இது எந்த டிபேட்டுக்கு வேண்டாம் பேரஸ் சவரனே நன்றி அவர்களே நன்றி அது நடக்கையும் வாழல தெக்கும் வாழல கொடுமைங்க சரியா ஆமா அது சூரிய கொடுமை இல்லப்பா ஆட்டி போட்டு வந்ததுதான்ப்பா அண்ணா வச்சிருந்த கட்சி ஆட்டை போட்டு வந்து பண்றாங்க இப்ப நான் தனியா போராடி நாலு ஓட்டு வாங்குறேன் அதுல ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் நான் அப்பயே சொன்னேன் முடிச்சு சொல்லக்கூடாது யாரும் நாலு பேர் செத்தாங்களா இல்லையா வெயில நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு வந்தவங்க செத்தாங்களா இல்லையா எல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிக்கைக்காரங்க பேப்பர்ல போட்டிங்கல்ல அந்த நாலு பேருக்கும் தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்கற பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்தாங்க மைய காமிச்சு விரள காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துனீங்க இல்ல அவளவு இயலாம அந்த வேகாத வெயில வந்தாங்கல்ல செத்தாங்கல்ல அவங்களுக்கு ஏன் செய்து கொடுக்கல நல்லது நல்ல பாய் இல்ல தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு அது பல இதை சொல்லிட்டு வர தேர்தல் ஆணையம் மோதி வீட்டு போனேன் முன்னாடியே சொல்லணும் இன்னைக்கு சொல்றேன் என்னைக்குமே அப்படித்தான் மிஷின் வரீங்க அதான் அது அநியாயம் நடத்தப்படுது ஒரு ஓட்டு போட செத்து போனான்னா அவனுக்கு நர்சரி கொடுத்தே ஆகணும் அந்த நேரத்துல எந்த அரசியல் கட்சி கொடுக்க முடியாது ஏன் இவ்வளவு லட்சம் கோடி கோடி பண்றீங்க இல்ல கூப்பிடுறீங்க இல்ல விளம்பரம் கொடுக்குறீங்க விளம்பரம் வைக்கிறீங்க இல்ல இப்ப கொடுத்தா என்ன மாசம் போகுது மிகப்பெரிய இந்த வேலூர்ல அது முன்னாடி அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கல என்கிட்ட காசு இல்லை இந்த எல்லாம் வைக்கல அவள் அவங்க அவங்க இன்ஃப்ளென்ஸ் பண்ணி அவங்க காக்கா கோட்ட மாதிரி நானூறுபா ஐநூறுபா உட்கார வச்சுட்டு ஓட்ட அங்கே இங்கே இருந்தால் நாற்பதான் இதை திறந்தா நம்ம தான் அப்பலாம் அப்படின்னா நீ அதை எடுத்துக்கோ இதை எடுத்துக்கோனு இன்ஃப்ளென்ஸ் பண்ணிடுவாங்க அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயகம் வளரணும் அதுதான் என்னோட ஆசை இந்த சார் நடிச்சிருக்காங்க இந்த படம் இல்லைங்க நிறைய படம் நீங்க டெய்லி விழா நடக்கணும் நல்ல திறமையான நீங்களே நடிச்சுக்கிட்டே இருந்த எப்படி நீங்களும் இந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கல்ல சரி சரி நல்ல திறமையானவர் ஆஹ் நிறைய திறமசாலிகள் கேட்ட மாதிரி இங்க வரமாட்டேங்குது வந்தா பயன்படுத்துக்கான கட்டமைப்புகள் உருவாக்கணும் ஐநூறு ரூபா கொடுத்து இப்ப தேட்டருக்கு போனா ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்னு பிரிக்கிறது இல்லை ஆட்டோமேட்டிக்கா அதை பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணி தர மாட்டேங்கிறாங்க பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்ப வேட்பாளர்கள் என்ன ஆர்டர் எடுத்து பார்த்துக்கோங்க ஜெயிச்சு வந்தவன் எல்லாம் கோடீஸ்வரர் கோடீஸ்வரன் தான் ஜெயிச்சு வந்திருக்கான் ஆந்திர பல இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தா வச்சிருக்கவன் அவன் எப்படி ஏழைக்கு உதவுவான் அவன் எப்படி உதவுவான் கட்டமைப்பு இல்ல ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் சங்கம் இதெல்லாம் ஒரு பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில படம் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் இது குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சா குறைஞ்சபட்ச ஒரு என்டர்டைன்மெண்ட்ப்பா பொங்கல் அது இது பொங்கல் விழாவா அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சாரசாரியா போய் கொட்டுறான் அவன் போட்டு அவன் அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சுங்க அவன் யாருக்கு ஓடல மக்களால மக்களோட பணத்தை சுரண்டுறாங்க சாராயத்துல சுரண்டுற மாதிரி சினிமாவில் சுரண்டுறாங்க இந்த மாதிரி படங்கள் ஓட்டுனா அப்படி சுரண்ட முடியாது எல்லாரும் வரணும் எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கும் நன்றி வணக்கம்